இப்போ சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பற்றிக்கிட்டு எரியுது. நீங்கள் சொன்ன மாதிரி தான் அந்த நீட்டில் வந்து ஒரு குளறுபடி ஆகி எல்லா மாணவர்களும் என்ன கேட்குறாங்கன்னா, திரும்ப ரீ எக்ஸாம் பண்ணுவாங்களா, இல்லை அப்படி நடக்கல அப்படின்னா ஏற்கனவே நாங்கள் எடுத்த மார்க்கை வச்சு கவுன்சிலிங் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்குது சார். அதை வந்து ஒரு கல்வி ஆலோசகராக கொஞ்சம் கிளியர் பண்ணுங்களேன்.
சார், நான் வந்து எப்பவுமே வந்து பெற்றோருக்கும் மாணவருக்கும் சப்போர்ட் பண்ணி தான் பேசுவேன். ஆனால் உண்மையான நிலவரம் என்னது பேரண்ட்ஸ்க்கு புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீட் எக்ஸாம் நடந்துருச்சு மே ஃபிஃப்த்து. குளறுபடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்டிஏ வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு தெளிவாக கொடுத்துட்டாங்க. எல்லா ஸ்டேட்லையும் குளறுபடி நடக்கல, ஒரு பர்டிகுலர் ரீஜனில் தான் வந்து ஒரு பதினாறு சென்டரில் குளறுபடின்றது பர்பஸ்லி பண்ணலை, ஆன் பர்பஸ் தவறுன்றது பலரல. ஒரு செட் ஆஃப் சென்டர்ஸில் வந்து கொஸ்டின் பேப்பர் மாறி போயிடுச்சு. இன்னொரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் டைம்னு கொடுத்துருக்காங்க. கிரேஸ் டைம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த விஜிலன்ஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து சென்டருக்கு வந்ததுனால கிரேஸ் மார்க்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ஒரு விஷயம்தான் வந்து பர்டிகுலர் வந்து ஒரு மாநிலத்தில் வந்து நடந்திருக்கு. மற்றபடி சவுத்துலேயோ அக்ராஸ் இந்தியாவில் பார்த்தா நீட் வந்து முறைப்படி நடத்திருக்காங்க. ரெண்டாவது, நிறைய பேர் ஏன்ட்டிங்கிற நீட் எக்ஸாம் திரும்ப நடக்கணும், அது நடக்க வாய்ப்பு இல்லை.